குடிபோதையில் சாலையில் புரண்டு கலாட்டா செய்த இளைஞர் அப்புறப்படுத்த வந்த காவலரை காலால் தாக்குவது போல் பாவனை செய்ததால் அருகிலிருந்த பொதுமக்களை உதவிக்கு அழைத்த காவலர். காவலர் மீது கால் படவில்லை என்பதால் செக்ஷன் எழுபத்தி ஐந்தில் வழக்கு பதிவு செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்த போலீசார். சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் பிரதான சாலை ஜோதி நகரில் நேற்று இரவு குடிபோதையில் உணவகத்திற்கு சென்ற இளைஞர் ஒருவர் உணவகத்தில் அமர்ந்து மது அருந்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆம்லெட் கொடுக்குமாறு கேட்டுள்ளார். அப்பொழுது இங்கு அமர்ந்து மது அருந்தக்கூடாது, வெளியே செல்லுங்கள் என்று கூறியதால் உணவக ஊழியர்களை அங்கிருந்து சமையல் கரண்டியால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் சேலையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உணவகத்தில் இருந்து வெளியே வந்த நபர் மாடம்பாக்கம் பிரதான சாலையில் உருண்டு புரண்டு போக்குவரத்திற்கு இடையூறு செய்துள்ளார். தகவல் அறிந்து அங்கு வந்த சேலையூர் காவல் நிலைய இரவு நேர காவலர் கந்தன் அப்புறப்படுத்த முற்பட்ட பொழுது காவலரை காலால் தாக்குவது போல் சாலையில் சுழன்று சுழண்டு அவரை யாரும் பிடிக்க முடியாத அளவிற்கு கத்தியவாறு இருந்த அவரை சாலையில் இருந்து அப்புறப்படுத்த காவலர் கந்தனுடன் வந்து சக காவலர் ஒத்துழைக்காமல் ஓரமாக நின்று விட்டதால் அங்கிருந்த பொதுமக்கள் உதவியுடன் சாலையிலிருந்து அப்புறப்படுத்தி பாதி போதை தெளிந்த பின் காவல் நிலையம் அழைத்து வந்து செக்ஷன் எழுபத்தி ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.